பீகார் மாநிலத்தில் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பட்டியலிருந்து முற்றிலும் நீக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு என்ன பேர் சொல்றாங்கன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், வாக்காளர் பட்டியலுடைய தீவிர திருத்தம் அப்படிங்கிற பேரை தேர்தல் ஆணையம் சொல்லுது. இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, அறுபத்தி ஐந்து லட்சம் பேரில் இருபது லட்சம் பேர் முதல் தலைமுறை வாக்காளர்கள். அதாவது இப்பதான் அவங்க பேர் பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு முறை கூட அவங்க வாக்குச்சாவடிக்கு போகல, தான் விரும்புகிற அரசியல் கட்சிக்கு வாக்களிக்கல. கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டிங்கிற கதையா பட்டியலை சேர்த்துட்டு வாக்களிப்பதற்கு முன்பாகவே இருபது லட்சம் பேரை பட்டியலிருந்து தேர்தல் ஆணையம் நீக்கி இருக்கு. இது ஏதோ தேர்தல் ஆணையத்தினுடைய பிரச்சனையா அல்லது குளறுபடியா அப்படின்னா இல்லை. இந்த பிரச்சனையை எப்படி பார்க்கணும்னா, முற்றிலும் இந்த நடவடிக்கை என்பது அரசியல் சாசனத்திற்கு புறம்பானது, ஆன்டி கான்ஸ்டிடியூஷனல் என்கிற அடிப்படையில அரசியல் சாசனத்தில் அளிக்கப்பட்டிருக்கிற உரிமைகளை பறிக்கிற ஒரு ஏற்பாட்டை இந்திய தேர்தல் ஆணையம் தான் விரும்புகிற வழியில் நிறைவேற்றுகிறது. இந்தியாவுல வயது வந்த எல்லோருக்கும் வாக்குரிமை, தேர்தல் ஆணையம் வந்து சுயேட்சையாக செயல்படணும், இதெல்லாம் அரசியல் சாசனத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிற பிரச்சனை. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டு தேர்தல் ஆணையம் தான் விரும்புகிற வகையில் எல்லாரையும் பட்டியலிருந்து நீக்கிட்டே இருக்கிறாங்க. அது ஒரு கோடி வரைக்கும் போகும் அப்படின்னு சொல்றாங்க. இது பீகாரோட நிற்காது, பீகாரை தாண்டி எல்லா மாநிலங்களுக்கும் பரவக்கூடிய ஆபத்து என்பது இருக்கிறது. ஆகவே இந்த பின்னணியோடு இணைத்து தான் இந்த பிரச்சனையை நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த காரியத்தை செய்யக்கூடிய தேர்தல் ஆணையம் இது நம்பகமானதானா அப்படின்னா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. பொதுவா தேர்தல் ஆணையர்களையும் தலைமை தேர்தல் ஆணையரையும் யார் தேர்ந்தெடுப்பாங்க? பிரதமரும் எதிர்கட்சி தலைவரும் உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியும். இந்த மூன்று பேர் அடங்கிய குழு தான் தலைமை தேர்தல் ஆணையரையும் தேர்தல் ஆணையர்களையும் தேர்வு செய்வாங்க. இந்த பாஜக அரசு அதை திருத்தி இருக்கு. உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர வேண்டிய நாற்காலியில அவரை அப்புறப்படுத்திவிட்டு அந்த இடத்துல ஒரு சீனியர் மினிஸ்டர் அப்படின்னு இன்னைக்கு ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்க. மோடி, அமித்ஷா, ராகுல் காந்தி இந்த மூணு பேர் இருக்காங்க. நேச்சுரலாவே டூ இஸ்ட் ஒன் என்கிற அடிப்படையில எதிர்கட்சி தலைவர் ஆட்சேபனை சொன்னாலும் மோடியும் அமித்ஷாவும் பிரதமரும் ஒரு அமைச்சரும் விரும்பக்கூடியவர் தான் தேர்தல் ஆணையர் அப்படின்னு நடைமுறைப்படுத்திட்ட பிறகு அரசுக்கும் தேர்தல் ஆணையத்திற்குமான உறவு எப்படி இருக்கும்னா, பாஸ் சர்வன்ட், அதாவது நான் சொல்றேன் நீ செய், என்னுடைய விருப்பத்தை நீ நிறைவேற்றினால் போதும் என்கிற அடிப்படையில் தான் இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிற மிக முக்கியமான விமர்சனம் என்பது நாடு முழுக்க இன்றைக்கு எழுப்பப்படுகிறது. அடுத்து இந்த தேர்தல் ஆணையத்துடைய நடவடிக்கைகளை இப்ப மட்டும் இல்லை, அண்மை காலமா நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, ஒண்ணு பதிவான வாக்குகளுக்கும் எண்ணப்படுகிற வாக்குகளுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதை டேலி பண்ணுங்கன்னு எல்லாரும் கேட்டாலும் இந்த தேர்தல் ஆணையம் வந்து அதை பத்தி கண்டுக்கிறதே கிடையாது, கண்டுக்கிறதே இல்லை. அண்மையில பல மாநிலங்களில் குழப்பம் என்பது உருவானது. மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் என்ன பண்ணாங்க, புதிய வாக்காளர்களை தேர்தலுக்கு முன்பு சேர்த்தாங்க. பீகார்ல இப்ப நீக்கி இருக்கிறாங்க. எய்தர் அடிஷன் ஆர் டெலிஷன், சேர்க்கிறது அல்லது நீக்கிறது. நீங்க பொதுவா சொல்லுவாங்கல்ல, இதுக்கு ஒரு நோக்கம் தான் இருக்கும். என்ன நோக்கம் இருக்க முடியும்? பொதுவா சொல்லுவாங்கல்ல, அது கல்யாண வீடாக இருந்தாலும் கருமாதி வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளையோவோ பணமாகவோ நான் தான் இருக்கணும், மாலை என் கழுத்துல தான் இருக்கணும். அப்போ வாக்காளர் பட்டியலை சேர்க்கிறதா இருந்தாலும் நீக்கிறதா இருந்தாலும் பாஜகவுடைய வெற்றி என்பதை இலக்காக கொண்டுதான் தேர்தல் ஆணையத்துடைய இத்தகைய நடவடிக்கைகள் இருக்கிறதா என்கிற ஒரு வலுவான சந்தேகம் என்பது எழு எழுப்பப்படுது. அடுத்து இந்த பிரச்சனை வந்த உடனே பாராளுமன்ற கூட்டத்தொடரே முதல் சில நாட்கள் ஸ்தம்பிச்சு போச்சு. எல்லா எதிர்கட்சிகளும் முற்றுகை நடத்தினாங்க. அடுத்து நீதிமன்றத்துல மிகப்பெரிய பிரச்சனை என்பது எழுப்பப்பட்டது. தலைமை நீதிபதி என்ன கேட்டாரு, தேர்தல் ஆணையத்துடைய டியூட்டி என்ன, வயது வந்த எல்லோருக்கும் வாக்குரிமை அப்படின்னு ஜனநாயகம் அளித்திருக்கு அப்படின்னு சொன்னா அவங்கள நீங்க பட்டியலை சேர்க்கணுமே தவிர பட்டியலை ஏற்கனவே இருக்கக்கூடியவங்களை எல்லாம் வெளியே தூக்கி போடுறதுக்கு எதுக்கு ஒரு தேர்தல் ஆணையம் அவசியமா அப்படின்னு தலைமை தேர்தல் தலைமை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி கேட்கிற அளவுக்கு இந்த பிரச்சனை மிக மோசமாக போச்சு. அப்ப இது ஏதோ அரசியல் கட்சிகள் உச்சநீதிமன்றம் நடத்தக்கூடிய போராட்டமாக மட்டுமில்லை, இது மக்கள் களத்தில் இறங்கி போராட வேண்டிய மிக முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது என்று இன்றைக்கு அது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. இந்தியாவில் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்திய தேர்தல் முறைமை மிக மோசமாக சீரழிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதாவது இந்தியாவுடைய எலக்ட்ரோல் சிஸ்டம் இருக்கு பாருங்க. அண்மையில பாஜக எலக்ட்ரோல் பாண்ட், தேர்தல் பத்திரங்கள் என்ற பெயரால பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வாங்கி குவிச்சாங்க. ஒரு அரசியல் கட்சி நாடாளுமன்றத்திலேயோ சட்டமன்றத்திலேயோ போட்டி போடுறதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆயிரம் கோடி பணம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு. இதுக்கு பின்னால் இருக்கிற ரகசியம் என்ன? கார்பரேட்டுகள் ஒரு அரசியல் கட்சிக்கு பணம் கொடுக்குறாங்க, அதை வாங்கக்கூடிய பாஜக வாக்காளர்களுக்கு பணத்தை கொடுத்து வாக்கை பண்டமாக மாற்றுகிறார்கள். Vote has become a commodity. அது ஒரு பண்டமாக மாற்றப்பட்டு கொடுத்து ஓட்டை வாங்கி ஆட்சிக்கு வரணும். ஆட்சிக்கு வந்த பிறகு தனக்கு பணம் கொடுத்த கார்பரேட்டுக்கு ஃபேவர் பண்ணணும். இப்படி ஒரு எலக்ட்ரோ சிஸ்டத்தை மிக மோசமான தன்மையில் பாஜக ஆர் எஸ் எஸ் சிதைத்து இருக்கிறது. இந்த பின்னணியில் தான் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்கிற பிரச்சனையும் நாடு முழுக்க பற்றி எரிகிற பிரச்சனையாக வந்திருக்கு. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டுதான் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியிருக்கு, விவாதிக்க வேண்டியிருக்கு. பாஜகவை பொறுத்த வரைக்கும் தேர்தல் வெற்றியை தேர்தல் அல்லாத நடவடிக்கைகள் மூலமாகத்தான் அவங்க வந்து அறுவடை பண்ணுவாங்க. மதத்தை, சாதியை, நம்பிக்கையை, கடவுளை, எல்லாவற்றையும் காண்பித்து தேர்தல் வெற்றியை அவங்க வந்து இவ்வளவு நாளா அறுவடை பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் பலனளிக்கல அப்படின்னோட நேரடியாக தேர்தல் முறைமையின் மீதே கை வைக்கிற ஏற்பாட்டை நோக்கி ஆர் எஸ் எஸ் பாஜக என்பது வந்திருக்கு. பாஜகவை பற்றியோ ஆர் எஸ் எஸ் பற்றியோ பேசுகிற போது அது வேறொரு அரசியல் கட்சி மாதிரி ஒரு டெமோக்ரஸி என்பதை தூக்கி போடுகிற, ஜனநாயகத்துக்கும் இந்த அமைப்புகளுக்கும் எந்த நெருக்கமும் இல்லை, மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஆகவே ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து ஒரு எதேச்சாதிகார தன்மையை நோக்கி போய் இந்த தேர்தல் முறைமையை சீரழிக்கிற ஒரு நடவடிக்கையை ஆர் எஸ் எஸும் பாஜகவும் இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய கண்ணசைவில் தேர்தல் ஆணையம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது என்று இந்த பிரச்சனை நாம் பார்க்க வேண்டிய தேவை என்பதற்கு, இந்த வாக்குரிமை என்பது சாதாரண மக்களுக்கு அரசியல் சாசனம் அளித்திருக்கிற வாக்குரிமை என்பது ஆட்சியாளரால் அவங்களுடைய பரிவாலேயோ அல்லது அவர்கள் போட்ட பிச்சையோ கிடையாது. ஒரு நீண்ட நெடு ஜனநாயக போராட்டத்தின் விளைவாக நாம் பெற்றிருக்கிற இந்த ஜனநாயக உரிமையை இன்றைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் தேர்தல் ஆணையத்தின் துணையோடு நம்மிடமிருந்து பறிக்க முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த தேர்தல் முறைமையின் மீது தொடுக்கப்படுகிற தாக்குதலிலிருந்து அதை எதிர்த்த போராட்டம் என்பது ஏதோ தேர்தலை பாதுகாக்கிற போராட்டம் அல்ல, மாறாக இந்திய ஜனநாயகத்தை பாதுகாக்கக்கூடிய போராட்டம் என்கிற வகையில் நாடு முழுக்க ஒன்றிணைந்து வலுவான போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. போராடி பெற்ற நம்முடைய ஜனநாயகத்தை, வாக்குரிமை என்கிற அந்த உரிமையை பாதுகாக்க வேண்டியிருக்கிறது. அந்த போராட்டம் வலுப்பெறுகிற வரை பாஜகவை நம்மால் தனிமைப்படுத்த முடியாது என்கிற எச்சரிக்கையை இந்த தேசத்திற்கு நாம் எடுத்துச் செல்ல வேண்டியிருக்கிறது.